ஏன் என்ற கேள்வி இங்கு கேட்காமல் வாழ்க்கை இல்லை.
வணக்கம் அன்பர்களே. thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மேகங்கருக்கையில உள்ள தேகங்குளிருதடி.
கரிய மேகங்களின் கதை. வானில் மிதக்கும் மேகங்கள் அடிப்படையான தன்மையில் சீரஸ், ஸ்ட்ரேட்டஸ், குமுலஸ் என பகுக்கப்பட்டு இவைகளின் சேர்க்கையினால் பத்து வகை மேகங்கள் வகைப்படுத்தப்பட்டு உள்ளன. இந்த வகை மேகங்கள் அவைகளின் தோற்றம், வடிவம், உருவம், உள்ளடக்கம், அடர்த்தி, முப்பரிமாணம் ஆகியவைகளை கருத்தில் கொண்டு அதன் வகைகள் தீர்மானிக்கப்படுகின்றன. இவைகளின் நீள அகலம் ஒரு கிலோமீட்டர் முதல் பத்து கிலோமீட்டர் வரையும், உயரமானது அதன் அடர்த்தியை பொறுத்தும் நீள அகலங்களை பொறுத்தும் அமைகின்றன. மேகங்களின் உள்ளடக்கமான நீர்த்திவலைகள் பனித்துகள்களின் அடர்த்தியை பொறுத்து சூரிய வெளிச்சத்தின் ஊடுருவல் அல்லது பிரதிபலிப்பு நடக்கின்றது. அடர்த்தி குறைவான மேகங்களில் வெளிச்சம் எளிதில் ஊடுருவுவதால் மேகங்கள் வெள்ளையாக தெரிகின்றன. சற்று அடர்த்தியான மேகங்களில் ஒளிச்சிதறல் ஏற்படுவதால் அவைகள் வெள்ளை, சாம்பல், மஞ்சள், ஆரஞ்சு, சிவப்பு, வெளிர் நீலம் முதலிய பல நிறங்களில் காணப்படுகின்றன. இவைகளில் கும்லோனிம்பஸ் எனும் மேகமானது மழை பெய்வதற்கு பிரதானமாக அமைந்து கருப்பு நிறத்தில் காணப்படுவதால் கருமேகம் என அழைக்கப்படுகின்றது. இந்த மேகங்களின் நீர்த்திவலைகள், பனித்துகள்கள், பனிக்கட்டி முதலியன மிகவும் அடர்த்தியாக சூரிய வெளிச்சம் ஊடுருவ இயலாத வகையில் அமைந்திருப்பதால் நமது கண்களுக்கு இவைகள் கருமேகங்களாகவே காட்சி தருகின்றன. இவ்வாறு கருமேகங்களாக காட்சி தரும் மேகங்களுக்கும் அதற்கும் மேலான உயரத்தில் நாம் விமானத்தில் பறக்கும் பொழுது அங்கிருந்து பார்த்தால் இவைகள் பளீர் எனும் வெள்ளை நிறத்தில் காட்சி அளிக்கும். மேகத்தின் மேற்பகுதி சூரிய வெளிச்சத்தை உள்வாங்காமல் பிரதிபலிப்பதே இதற்கு காரணம் ஆகும். ஒரே வகை மேகம் மேலே கீழே ஆகிய இரண்டு புறங்களிலும் இருவேறு நிறங்களாக காட்சி தருவதும், வானத்தில் வட்டமிடும் பல வண்ண மேகங்களும் சூரிய வெளிச்சத்தின் பிரதிபலிப்பு, ஊடுருவல், ஒளிச்சிதறல் ஆகிய காரணங்களினாலேயே அவ்வாறு தோற்றம் அளிக்கிறது என்பதே நாம் அறிந்து கொள்ளத்தக்கது ஆகும். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிரிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.